Kerala வில் 31ஆம் தேதி தொடங்குகிறது தென்மேற்கு பருவமழை. Kerala மாநிலத்தில் வருகிற 31ஆம் தேதி தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கான வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு பருவமழை நாட்டின் பெரும்பாலான மாநிலங்களில் பெய்வது வழக்கம். Kerala வை மையமாக வைத்து இந்த பருவமழை தொடங்கும். Kerala வில் 5 நாட்களுக்குள் தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. வழக்கமாக ஜூன் 1ஆம் தேதி தென்மேற்கு பருவமழை தொடங்கும். இந்த வருடம் ஒரு நாளுக்கு முன்னதாகவே தொடங்குவதற்கான சாதகமான சூழல் நிலவுவதாக கூறப்படுகிறது. தென் அரபிக்கடல், மாலத்தீவு, கொமேரியன் பகுதி, லட்சத்தீவுகளின் சில பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை உருவாகக்கூடும். மேலும் தென்மேற்கு மற்றும் மத்திய வங்கக்கடல், வடகிழக்கு வங்கக்கடல் சில பகுதிகளிலும், வடகிழக்கில் சில பகுதிகளிலும் அதே நாட்களில் பருவமழை தொடங்குவதற்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. Kerala வில் தொடங்கிய பிறகுதான் நாட்டின் பல இடங்களில் தென்மேற்கு பருவமழை ஆரம்பிக்கும். அதன்படி தமிழகத்திலும் படிப்படியாக பருவமழை தொடங்குவது வழக்கம். அவ்வப்போது Kerala வில் ஒரு சில இடங்களில் மழை பெய்து வருவதால் அதனுடைய தாக்கம் தென் தமிழக பகுதியான கன்னியாகுமரி, தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களிலும் பரவலாக மழை பெய்து வருகிறது. இன்னும் ஓரிரு நாட்களில் தென்மேற்கு பருவமழை தொடங்க உள்ளதால் இதனுடைய தாக்கம் தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.